வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் இந்த கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு நிறைய பேர் வந்து இறந்து போனது, பல பேர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் இருக்கிறது, இதை பற்றி தான் பார்த்துக்கிருக்கோம். இந்த கள்ளச்சாராயம் வந்து குடிச்சிட்டு வீட்டில் போய் படுத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேருக்கு கண்ணெல்லாம் வந்து எரிஞ்சிருக்குது. கண்ணெல்லாம் சில பேருக்கெல்லாம் திறக்கக்கூட முடியலை, வயிறு பயங்கரமான ஒரு வலி, தாங்க முடியாத ஒரு வலி, சில பேர்லாம் மயக்கப்பட்டு பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. அதன் பிறகு இவங்க எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகும்போது தான் இப்படி ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. அதில் சில தனியார் மருத்துவமனைகள் பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா விஷச்சாராயம் வந்து குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில தனியார் மருத்துவமனைகள் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஃபஸ்ட் வந்து எடுத்துக்கலை அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் எல்லாத்துக்கும் ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்த சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் இருக்கக்கூடிய பத்து பேருக்கு வந்து கண் பார்வை வந்து அவங்க இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோகமான ஒரு செய்தியையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இப்போ புதிய தலைமுறையுடைய ஒரு செய்தி, அவங்களுடைய ஒரு நியூஸ் கார்டு தான் இன்னைக்கு தமிழகத்தில் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன அப்படின்னா, அந்த சம்பவம் நடந்த அந்த கருணாபுரம் பகுதியில் போய் பொதுமக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. பொதுமக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க இப்போ இறந்து போனவங்களுடைய வீடு, வந்திருக்கக்கூடிய உறவினர்கள், இவங்க எல்லாத்துக்கிட்டையும் போய் பேட்டி எடுத்திருக்காங்க புதிய தலைமுறை. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு தான் இது மாதிரி கடுமையான வயிற்று வலி, கண்ணை வந்து திறக்க முடியலை, இது மாதிரியான ஒரு இஷ்யூ வந்திருக்கு. மூணு பேர் தான் ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த சுரேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதில் வந்து இறந்து போகிறாரு. இந்த ஒரு விஷயம் வரும்போது எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் அறிக்கை வந்து கொடுத்துட்டாங்க, கள்ளச்சாராயத்தினால தான் இது வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள்லாம் அறிக்கை வந்து கொடுத்துட்டாரு. மாவட்ட ஆட்சியர் இருக்கார் பார்த்தீங்களா, மாவட்ட ஆட்சியர் அவர் பேர் என்ன அப்படின்னா ஸ்ரவன்குமார் அவர்கள். இப்போ அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டாங்க. அந்த ஸ்ரவன்குமார் அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் என்ன ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு அப்படின்னா, கள்ளச்சாராயத்தினால தான் இந்த மரணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றது தவறாக வந்து சில பேர் வந்து பரப்புறாங்க. குடிப்பழக்கமே இல்லாத ஒருத்தர் வந்து இதில் வந்து இறந்து போயிருக்காரு. போலீஸு, மருத்துவர்கள் இன்னும் வந்து கள்ளச்சாராயத்தினால தான் அவங்க இறந்து போனாங்க அப்படின்னு இன்னும் உறுதியாக வந்து சொல்லலை. அப்படி இருக்கும்போது எப்படி கள்ளச்சாராயத்தினால வந்து இறந்து போனாங்க அப்படின்னு தவறான தகவலை ஏன் வந்து பரப்புறீங்க? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடுமையான வயிற்றுப்போக்கு மற்றும் வலிப்பு இதனால வந்து இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் சொல்லியிருந்தாரு, ஸ்ரவன்குமார் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இப்போ புதிய தலைமுறை வந்து அந்த கருணாபுரம் பகுதியில் பேட்டி எடுக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சில பேர்லாம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அந்த துக்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்து இறந்து போயிட்டு அந்த இறந்து போனவங்களுடைய வீட்டுக்கு கேதம் கேட்கறதுக்காக வருவாங்க தெரியுமா, அதுல நிறைய பேர் அதன் பிறகு வந்து குடிச்சிருக்காங்க, இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிருக்காங்க. அதன் பிறகு அவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, பல பேர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான ஒரு தகவலை புதிய தலைமுறை வெளியிட்டிருக்காங்க. ஆல்ரெடியே கள்ளச்சாராயம் குடிச்சு தான் இறந்து போயிருக்காங்க. இறந்து போனவங்களுடைய வீட்டுக்கு துக்கம் கேட்கறதுக்காக வந்தவங்க வந்தவங்க சில பேரும் மறுபடியும் அந்த கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத புதிய தலைமுறை வந்து சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாவட்ட ஆட்சியரே வந்து கள்ளச்சாராயத்தினால வந்து இந்த மரணம் வந்து நடக்கலை, குடி பழக்கமே இல்லாத ஒருத்தர் வந்து கூட இதில் வந்து இறந்து போயிருக்காரு, அதனால் இன்னும் காவல்துறை மருத்துவர்கள் வந்து உறுதிப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாருல, அந்த ப்ரெஸ் மீட்டெல்லாம் கொடுத்த பிறகு சரி இது கள்ளச்சாராயம் இருக்காது, கள்ளச்சாராயத்தினால இந்த ஒரு சாவு நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நினச்சிக்கிட்டு மறுபடியும் ஒன்றும் இல்லை இந்த கள்ளச்சாராயத்தில் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு குடிச்சிருக்காங்க அப்படின்னு சில பேர் வந்து பேட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதை புதிய தலைமுறை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்போது புதிய தலைமுறை வெளியிட்ட அந்த நியூஸ் கார்டு இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணி திமுகவை வந்து பாஜக இப்போ வந்து டேக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. எவ்வளோ பெரிய சிஸ்டம் ஃபெயிலியர் பாருங்க இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் கார்டை வந்து ஷேர் பண்ணி இதுக்கு வந்து கேள்வி எழுப்பிக்கிருக்காங்க. இதற்கு வந்து முறையாக தமிழக அரசாங்கம் பதில் வந்து கொடுக்கணும், திமுக அரசாங்கம் பதில் வந்து கொடுக்கணும். அப்போவே மாவட்ட ஆட்சியர் வந்து கள்ளச்சாராயத்தினால தான் இறந்து போயிருந்தாங்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த பலி எண்ணிக்கை வந்து இன்னும் கூடியிருக்காது, மறுபடியும் வாங்கி வந்து குடிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ வந்து சமாளித்தது தான் காரணம், இவ்வளோ பெரிய சிவியராக பிரச்சனை வந்து ஆறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டும் பாஜகவினர் அதிமுகவினர்லாம் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இப்போ இந்த ஒரு டிபேட் வந்து நடக்குது. புதிய தலைமுறையுடைய இந்த ஷாக்கிங்கான ரிப்போர்ட் பற்றி உங்களுடைய பார்வை என்ன? அதற்கு எதிர்க்கட்சிகள் திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணுறது குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க, அடுத்தடுத்து வீடியோஸை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.